நான் ஒன்று சொல்கிறேன், 2014 மோடி வராரு. 2014 அக்டோபர் நவம்பர்லேயே அவர் பண்ண முதல் பெரிய டிஜிட்டல் விஷயம் வந்து வக்ஃப் போர்டுடைய எங்கெல்லாம் அவங்களுடைய மஸ்ஜித்தும் அவங்களுடைய எல்லைகள் இருக்கும் அது நல்லா டிஜிட்டலாக மார்க் பண்ணி அவங்களுக்கு கொடுக்குறாரு. கோயில்களுக்கு பண்ணுறதுக்கு முன்னால் யாரும் உங்களுடைய கோயில்கள் உங்கள் மஸ்ஜிதை எடுக்க மாட்டாங்க, யாரும் உங்களுடைய நிலத்தை வந்து ஆக்கிரமிப்பு பண்ண மாட்டாங்கிறத தெரிவிக்கிறாரு. ஆனால் இது வரைக்கும் நாங்கள் கோயில்களுக்கு அதுக்கு பண்ணல, அப்படி பண்ணலை. நம்ம தமிழ்நாடுலேயே 50,000 ஏக்கர் கோயிலுடைய நிலம் ஆக்கிரமிப்பாக இருக்கு. இதுவே அறநிலைத்துறை இல்லை, அதுவே ஒரு பெரிய கோயில்களுக்குன்னு ஒரு ட்ரஸ்ட் உண்டாக்கி அது இருந்துச்சுன்னா இது மாதிரி அந்த 50,000 ஏக்கர் யாருன்னு பார்த்து கசக்கி திருப்பி எடுக்கணும்.
அதே மாதிரி பாஜக ஆளும் இடத்துலையும் அறநிலையத்துறைகள் இருக்குது சார்.
எதுங்க
பாஜக ஆளும் இடத்துலையும்
இருக்கு, correct, I agree with you. But எங்களை இது வந்து ஒரு ஸ்டேட் வைஸ், இது சென்டர் அண்ட் ஸ்டேட்னு பார்ப்பாங்களே. 1927, 35, அப்புறம் 51, அப்புறம் 59, இவ்வளவு 51ல் கடைசி இந்த அறநிலைத்துறையே இருக்கக்கூடாதுன்னு மெட்ராஸ் ஹைகோர்ட் ஒரு ரூலிங் வந்துச்சு. அதையும் தாண்டி கவர்மெண்ட் திருப்பியும் 59ல் இந்த மாதிரி அறநிலைத்துறை கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கு. இது வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட். ஆனால் ஸ்டேட் வைஸும் பவர் இருக்குது, சென்ட்ரல்லையும் பவர் இருக்குது. ஒரு ஸ்ட்ராங் பாஜக கவர்மெண்ட் வந்துச்சுன்னா எப்படி இந்த அறநிலைத்துறைகளை வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்களோ அதே போல் ஒரு பெரும்பான்மை மெஜாரிட்டி இருக்குது நமக்கு இப்போ பார்லிமெண்ட்டில். போதிய அளவுக்கு மக்கள் நல்லா வாக்களித்து, மக்கள் நல்லா வாக்களித்து ஒரு நல்ல பெரும்பான்மை பாஜக கொடுத்தாங்கன்னா lower house and upper house, லோக்சபாவும் ராஜ்யசபாலையும் போட்டு இந்த அறநிலைத்துறையை வந்து ஒரே நாளில் தூக்க முடியும். இது வந்து ரொம்ப சாதகமான விஷயம். அது வந்து அண்ணாமலை அவர்கள் பேசுனது வந்து இந்த சில பேர், நான் பேர் சொல்ல விரும்பலை, நீட் நான் வந்தால் நீட்டு தூக்கிடுவேன், நான் வந்தால் டாஸ்மாக் தூக்கிடுவேன்னு சொன்ன மாதிரி அது இன்னும் நடக்கலை. ஆனால் இது அது மாதிரி இல்லை. ஏன்னா ஸ்டாட்டிஸ்டிக்கலி it is possible. இன்னொரு எங்கள் Thamarai TV interview நான் சொல்லியிருக்கேன், ஏன் அது மாதிரி நானே அவங்க பொசிஷனில் இருந்தால் நீட்டை தூக்குவேன்னு அந்த மாதிரி ப்ராமிஸ் கொடுக்க முடியாது, வாக்கு கொடுக்க முடியாது. ஏனென்றால் 1 2 3 4 இங்கே வந்து ஆல்ரெடி மெஜாரிட்டியில் உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லா கணிப்புப்படி பாஜக திருப்பி வர போகிறாங்க. அப்படி பாஜக வந்து போதிய அளவுக்கு பெரும்பான்மையோட வந்தாங்கன்னா, முதல் நாள் பாஸ் பண்ணாங்கன்னா எல்லா ஹிந்து டெம்பிள்ஸும் எப்படி ஒரு வக்ஃப் போர்டு மாதிரி இருக்கோ அதே மாதிரி வேற ஒரு போர்டு கிரியேட் பண்ணி அதில் வந்தால் இந்த பக்வாஸ் வராது. அப்போ வந்து இந்த ஏழை அர்ச்சகர் வந்து 3000 ரூபாய் 4000 ரூபாய் வாங்குற ஒரு மாதத்துக்கு வாங்குற அர்ச்சகர் வந்து ஒரு 30,000 40,000 வாங்கி அவன் வீட்டில் போய் அந்த மாமிக்கும் அவங்க பசங்களுக்கும் பார்த்து பாருங்க. இந்த 80,000 ரூபாய் வாங்குற எம்எல்ஏக்கு தெரிஞ்ச ஒரு அந்த நிர்வாகி 80,000 வந்து அவர் 40,000 50,000 வாங்கட்டும். அது சமூக நீதி. அது வந்து பாஜக செய்யும்.
அதே மாதிரி இப்போ வர ஜனவரி 22ஆம் தேதி ayodhya யில வந்து ராமர் ஜென்மபூமி வந்து திறக்கப்படுது. How happy you are?
எனக்கு வந்து இனம் தெரியாத ஒரு சந்தோஷம். ஏன்னா ராமருக்கும் தமிழ்நாடுக்கும் அவ்வளவு கனெக்ஷன் இருக்குது. எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும், எவ்வளவுதான் மற்றவங்க பொய் சொன்னாலும், குத்துனாலும், தேறினாலும் திருநாளும் ஒரு நல்லவனா நீ இருந்து காட்டலாம்ங்கிறதுக்கு வந்து ஒரு ஒரு உதாரணமாக வாழ்ந்த ஒரு மரியாதை புருஷோத்தமன் ராமன். நிறைய பேர் அது வந்து ஃபேக்ட், நீ படிச்சிருக்கியா? ஃபேக்ட் டிஃப்ரெண்ட், ட்ரூத்துங்கிறது உண்மை, நிகழ்வுங்கிறது ஒன்று.
உண்மைங்கிறது ஒன்று. ராமர் அப்படி ஒரு மனிதன் இருக்கலாங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா நமக்கு இதிகாசங்களால கொடுத்த ஒரு மரியாதை புருஷோத்தம். அது மட்டும் இல்லைங்க, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ayodhya கிட்ட ayodhya சத்ரியாஸ்ன்னு இருக்காங்க. அதை சுற்றி ஒரு 500 சின்ன சின்ன வில்லேஜஸ். இதெல்லாம் அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்ல பார்த்துருக்காங்க. அதாவது அவங்க சொன்னாங்க, அதுக்கு முன்னால் ராமர் இல்லைன்னு. அந்த ராமர் கோயில் வந்து மீர் பாக்கிங்கிற பாபருடைய தளபதியால் இடிக்கப்பட்டு கட்டினது. அப்போ வந்து அந்த தேஜ் சிங்ங்கிற ஒருத்தர் தான் சண்டை போட்டாருங்க. அவரு தோத்துட்டார். தோத்துட்ட உடனே சுற்றி இருக்கிற 500 சின்ன சின்ன குக்கிராமங்களும் இனிமேல திருப்பியும் ராமர் இங்கே வர்றது வரைக்கும் நாங்கள் எவ்வளவு மழை இருந்தாலும் கொடை பிடிக்க மாட்டோம், எவ்வளவு வெயில் இருந்தாலும் நாங்கள் தலப்பா கட்ட மாட்டோம், சப்பல் போட மாட்டோம்னு சொன்னாங்க. இன்னும் 500 வருடம் நான் போய் செக் பண்ண, ஃபோன் பண்ணி யூபியில் இன்னும் அது மாதிரி 500 வருடங்களா ஆண்கள் வந்து மழை இருந்தால் பெண்கள் தான் போய் எடுத்துருவாங்களாம் கடையில் கொடையை வச்சு, ஆண்கள் போக மாட்டாங்களாம். அப்படின்னா என்ன, நிஜமாக அப்படி உண்மை இருந்திருக்கு. இதுதான் நமக்கு வந்து சமுதாயம் சொல்கிற வரலாறு சொல்கிற உண்மைகள். இப்போ வந்து முதல் முறையாக அந்த 500 வில்லேஜில் கொடையும் லெதர் செருப்பும் தலப்பாவும் இப்போ ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி ஆயிரக்கணக்கான சின்ன சின்ன கதைகள் மனசில். ஆஹா, ஒன்றுமே இல்லைங்க. ஒரு சின்ன கதை சொல்கிறேன். தமிழ்நாடுக்கும் ராமருக்கும் இலை சாப்பிட்றோம் வந்து சாப்பாடு சாப்பிட்றோம்ல, அப்போ வந்து அந்த இலைக்கு, அந்த வாழை இலைக்கு வந்து அந்த நடுவில் ஒரு கோடு வந்துச்சு. வால்மீகி ராமாயணம் வருது. தமிழ்நாடுல வரும்பொழுது அனுமாரும் ராமரும் வாழை இலை போட்டு சாப்பிட்றாங்களாம். ராமர் சொல்கிறாராம், பரவாயில்ல நான் சாப்பிட்ற தட்டிலே நீ சாப்பிடு சொல்லி எதிர்பக்கம் அனுமாரும் இந்த பக்கம் ராமர் இருக்காங்க. சின்ன சின்ன கதைகள். ஆனால் கதைகள்லேருந்து நம்ம ஹிந்துவிசம் வளர்றதே கதைகளால் தான். ஏன் கிறிஸ்டியானிட்டியும் இஸ்லாம் கூட கதைகளால் தான் எல்லாம் வளருது. அப்போ வந்து ஹனுமார் சொன்னாரா, நான் வந்து அதே பிளேட்டில் சாப்பிட முடியாது, தயவு செய்து சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த இலையில முதல் முறையாக அந்த கோடு நடுவில் வந்ததே இது வந்து ஹனுமார் ராமர் லிட்டில் ஸ்டோரி. அதே போல் அந்த அந்த இலையை வந்து எப்படி நம்ம பரிமாறணும்னு பார்த்தீங்கன்னா, ராமரும் சரி இப்படி தான் காட்டுவாங்க, லெஃப்ட் ஹேண்டட் இல்லை, ரைட் ஹேண்டட் தான். ஸோ அந்த அந்த இலையை வாழை இலையில வந்து நுனி பக்கம் இடது பக்கமும் அந்த இலை பக்கம் அந்த அந்த பெருசாக இருக்கிற பக்கமும் வலது பக்கம் வச்சோம்னா நம்ம கை வச்சு இப்படி பிசையலாம். ராமர் இந்த பக்கம் இந்த பிசைய வரும், அந்த பக்கம் ஹனுமானுக்கு வந்து நுனி பக்கம், ராமருக்கு பெரிய பக்கம். இது மாதிரி பல பல சின்ன சின்ன விஷயங்கள். அந்த பெரிய ஒரு ஒன்றுமே இல்லைங்க, அந்த பெல்லை பற்றி படிச்சிங்களா? 620 கிலோகிராம், இந்தியாவிலே ரொம்ப பெரிய ஒரு மணி இங்கேருந்து போகுதுங்க. ராமேஸ்வரத்தில், எந்த ராமேஸ்வரத்தில் ராமர் உட்கார்ந்து நம்ம இதிகாசங்கள் படி உட்கார்ந்து ஒரு லிங்கத்தை வச்சு சிவனை வழிபட்டாரோ அங்கேருந்து ஒரு 620 கிலோகிராம் பெல்லை இங்கேருந்து தூக்கிட்டு போகிறாங்க. பார்க்குறது ஒரே சந்தோஷமா இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு மிஸ்டர் ரமேஷ்னு, குமாரசாமி ரமேஷ்னு மாமல்லபுரத்தில் இருக்கார். மாமல்லபுரத்துலேருந்து ஒரு கடையில் இருந்தால் இந்த VHP பாருங்கள், எல்லாம் நம்ம தான் சொல்கிறோம் நார்த் சவுத்து டிவைட் தான். நார்த்தும் இல்லை சவுத்தும் இல்லை, எந்த டிவைடும் இல்லை, எல்லாம் ஒன்று தான். ராமர் அங்கேருந்து இங்கே வந்து நம்ம எல்லாம் ஒன்று காட்டினவர் அவர்.
இவங்க வந்து மகாபலிபுரத்துல இருந்து எடுத்துட்டு போய் இவங்க தான் 44 பெரிய தேக்கு மரத்தாலான கதவுகள் இருக்கு இந்த கோயில்ல. 44 25 மகாபலிபுரம் ஸ்தபதிகளால செய்யப்படுது. அந்த கார்பெண்டர்ஸாலும் ஆச்சாரிகளாலும் செய்யப்படுது. ராமருக்கும் சீதைக்கும் லக்ஷ்மணுக்கும் எல்லாம். ஸோ பெல்லு நமது தமிழ்நாட்டில இருந்து, இந்த மரங்கள் போகிறதும் நமது. ஏன் அதை வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து 2019 நவம்பரில் வேர்டிக்ட் வருது. யார் போய் ஆர்கியூ பண்ணா? யாரோ மிஸ்ராவோ சர்மாவோ ஆர்கியூ பண்ணுறான். இங்கே மயிலாப்பூரில் உட்காந்துருக்க நம்ம பராசரன் ஐயா தான் அங்கே போய் அதை வந்து வாதாடினாரு, அதை வாங்கி கொடுத்தாரு. ஸோ ஒரு கடைசி விஷயம் சொல்லவா, கே கே நாயருங்கிறது எல்லாருக்கும் சொல்லணுங்க. முஸ்லிமுங்கிறோம், கிறிஸ்டியனுங்கிறோம், தமிழுங்கிறோம், மலையாளிங்கிறோம், கொலையாளிங்கிறோம், ரபிஷ். கே கே நாயர்னு அலப்பிங்கிற ஒரு சின்ன சின்ன ஒரு குக்கிராமத்திலேருந்து போய் டெல்லியிலேருந்து அங்கே ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக போனார். அவர் தான் முதல்ல நேருவால் ஒரு நியமிக்கப்பட்டு இது போய் என்னமோ ரபிஷ், இதெல்லாம் எனக்கு பிலீஃபே இல்லை, இந்த ராம்லல்லாங்கிறதே இல்லை, இது வந்து பாபரி மஸ்ஜித் தான் சொல்லி அவர்கிட்ட சொன்னாங்க. இவர் தான் கே கே நாயர் தான் அங்கே போய் பார்த்து, இல்லை நான் டீட்டெயில்டாக அனாலிசிஸ் பண்ணி ஆய்வு பண்ணி இல்லை இங்கே ஒரு கோயில் இருந்திருக்குன்னு சொன்னார். உடனே நேரு என்ன சொன்னார்? ஆமாம் கோயில் இருக்குது அப்படியே சொன்னார். இல்லை அங்கே இருக்கிற ஹிந்துஸ் எல்லாம் கழட்டி போடுன்னு சொன்னார். கே கே நாயர் இல்லை அது தப்புன்னு சொல்லி ஒரு ஆர்டர் பிறப்பித்தாருங்க 1949. இன்னைக்கு கூட அந்த ஆர்டர் இருக்கு. அதாவது அந்த ராம்லல்லா கிட்ட 500 மீட்டருக்குள்ள முஸ்லிம்ஸ் வர வேண்டாம், தேவையில்லாமல் சண்டை நடக்கும். இதோ போட்டாங்களே அண்ணாமலை அவர்கள் மேலே 153, அது மாதிரி வரும் வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஆர்டர் இப்போ கூட இருக்கு. அவர் நேரு இந்த ஒழுங்கான ஐஏஎஸ் ஆஃபீஸர் மேலே கோபப்பட்டு அவரை டிஸ்மிஸ் பண்ணார். ஏன்னா ராம்லாலாவுக்கு பாசிட்டிவ் இருந்தார். மக்களுக்கு தெரியணும் யார் ஹீரோன்னு. அது மட்டும் நார்த் சவுத்தோடைய டிவைடே இல்லைன்னு நான் காட்டுறேன் பாருங்க. உடனே இவர் என்ன பண்றாரு, ஐஏஎஸ் ஆஃபீஸர் தூக்கி போட்டாரா, அலகாபாத் ஹைகோர்ட்டில் போய் ஆர்கியூ பண்ணி நேருவுக்கு எதிர்க்க வின் பண்ணி திருப்பியும் அதே இடத்துல இருக்கிறாரு. அப்புறம் நேரு திருப்பி திருப்பி ட்ரபிள் கொடுக்குறாரு. பெரிய கதை எல்லார்கிட்டையும் சொல்லணும். சவுத்துல இருந்து போய் அலகாபாத்தில் முதல் முறையாக பார்லிமெண்ட்ல இவரும் நிற்கிறாரு, இவரோட மனைவியும் நிற்கிறாங்க. ரெண்டு பேரும் husband and wife, Kaiserganj and Bahraich ரெண்டு இடத்துல நின்று முதல் முறையாக ஒரு மனிதனும் அவருடைய மனைவியும் நம்ம அங்கே இருக்கிற நம்ம ayodhya வில் இருக்கிற நம்ம ஆட்களுடைய சப்போர்ட்டால ரெண்டு பேரும் ஜெயிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, 2 வருஷத்துக்கு அப்புறம் எம்எல்ஏ எலெக்ஷன் இருக்கு, அவர் டிரைவர் ஜெயிக்கிறான். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்தியாவில் இது மாதிரி 3 பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் டிரைவர். ஏன் அவர் எல்லாம் பக்கா மலையாளி இங்கேருந்து போனவர். ஏனென்றால் அங்கே ayodhya ஆட்கள் காட்டின ஆதரவு, அன்பு. அது மட்டும் இல்லைங்க, 1962லேருந்து இது வரைக்கும் ayodhya வை சுற்றி ஆல்மோஸ்ட் ஆல் விக்டரிஸ் இது மாதிரி இந்த ஜன்சங்க தான். அவருடைய ஒய்ஃப் சகுந்தலா நாயருங்கிறவன் தான் ஜன்சங்க தொடங்குற ஆட்கள் இருக்காங்க. கடைசி பாயிண்ட், 77ல் திருப்பி வந்து இறந்து போறாரு. ayodhya ல இருந்து நார்த் இந்தியா கேட்டுங்க, அங்கேருந்து வந்து சவுத் இந்தியாவுக்கு வந்து கேரளாவுக்கு வந்து அவருடைய அஸ்தியை எடுத்துட்டு அங்கே எங்கே ராமர் குளிச்சாரோ அதே சராயு நதியில இவருடைய அஸ்தியை கொண்டு போய் கலக்கிறாங்க. இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ராமருக்கும் நார்த்துக்கும் சவுத்துக்கும் காட்டின ஒரு அன்பு, நார்த் இந்தியன்ஸ் கே நாயருங்கிற ஒரு சவுத் இந்தியன் மேலே காட்டின ஒரு அன்பு. அவருக்கு வந்து அங்கே ஒரு மெமோரியல் கட்டியிருக்காங்க கேரளாவில். யாரு? ayodhya லேருந்து வந்து கட்டிட்டு போயிருக்காங்க. இதுதாங்க இது. நீங்கள் சொன்னீங்கன்னா ராம் சொன்னாலே இதெல்லாம் இது மாதிரி ஒரு ஒரு நல்ல ஃபீலிங் வருது. தன் மனைவி கடத்திட்டு போனாலே சண்டை போட்டு சரி இன்னும் ஒரு நாள் கொடுக்குற வேணா போயிட்டு வான்னு சொல்லி அனுப்புகிற ஒரு மனிதன் எப்படி ஒரு கிறிஸ்டியனோ ஒரு முஸ்லிமோ பார்த்து சண்டை போடுவான், எப்படி அநீதியை செய்வான்? அவரை போல நாமெல்லாம் இருக்கணுங்கிறது எனக்கு ஒரே 22 நம்மளுக்கெல்லாம் கண்ணில் தண்ணியும் நெஞ்சில் ஒரே படபடப்பும் இருக்குது. நாங்களும் பல பிளான்ஸ் வச்சுருக்கிறோம். ராமர் மூர்த்தியை ஃபுல்லாக அந்த இடத்துல போய் எல்லாருக்கும் அக்ஷதையும் கொடுத்துட்டு மரியாதை புருஷோத்தம் போல நீயும் இருக்கலாம். எங்க வால்மீகி ராமாயணம் அங்கே எழுதினார். அங்கே எழுதிட்டு இங்கே வந்து திருவான்மியூரில் தானே இருந்தார் அவரு. பின்ன எப்படி சென்னைக்கும் அங்கேயும் கனெக்ஷன் இருக்கு? நேராக அங்கிருந்து இங்கே தான் வந்தார் ayodhya லேருந்து. திருவால்மீகியூர் தான் திருவான்மியூர்னு சொல்லிட்டு போகிறோம். So many connections between north and south. அந்த கனெக்ஷனில் பெரிய கனெக்ஷன் ராம். ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னால் நார்த் சவுத் எல்லாம் ஒன்று வரும். நம்ம வந்து ஹிந்துஸ், நம்ம Indians, we are good Hindus, good Indians. நீ எல்லாருக்கும் காட்டுறது தான் என்னுடைய ஃபீலிங்.